புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களினுடைய நீங்காத நினைவுகளை நெஞ்சில் சுமந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், tamilnadu சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தமிழர் அண்ணன் edapadiyar அவர்களினுடைய ஆணைக்கிணங்க போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய கோவை மண்ணின் மகன், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடா, தலைமை நிலைய செயலாளர், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர், சாதனை நாயகன் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களினுடைய மேலான வழிகாட்டுதலில் நடந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களினுடைய நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு பெயரையும் நான் உண்மையாக சொல்ல வேண்டும். கழகத்திற்காக பாடுபட்டவர்கள் இன்றைக்கு நேரம் கருதி நான் அந்த பெயர்களை எல்லாம் உச்சரித்ததாக தயவு கூர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களினுடைய நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவை tamilnadu முழுவதும் அல்ல, தமிழர்கள் உலகத்தில் எந்தெந்த நாடுகளில் எல்லாம் வாழுகிறார்களோ அங்கெல்லாம் இன்றைக்கு தமிழர்கள் முன்னெடுக்கிறார்கள். அதனுடைய ஒரு அங்கமாக நம்முடைய கோவை மாநகர் மாவட்டத்திலே இருக்கிற நம்முடைய தொகுதிக்குள் இன்றைக்கு புரட்சி தலைவரின் பிறந்த நாளை முன்னெடுக்கிறோம். எனக்கு முன்னால் மரியாதைக்குரிய மாணவரணி செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, ஒரு மனிதன் அவன் வாழ்ந்து மறைந்த பிறகு அதன் பிறகு எத்தனை காலம் நினைக்கப்படுகிறான் என்பதிலேதான் அவருடைய வாழ்க்கையின் மகத்துவம் இருக்கிறது. நம்ம வீட்டிலேயே பெரியவங்க இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறார், தாத்தா இருக்கிறார். தாத்தா மறைந்து போய் விட்டார் என்றால் அவருடைய படத்தை நாம் சுவற்றிலே மாற்றுவோம். எத்தனை நாளைக்கு அவரை நினைச்சிட்டு இருப்போம்? மீறி போனா ஒரு முப்பது ஆண்டு காலம், அடுத்து அப்பா வர்ற வரைக்கும். அப்பா மறைந்து விட்டால் அவர் படம் மேலே ஏறிவிடும், தாத்தாவின் படம் வெளியே போய்விடும். அதன் பிறகு வருகிற பேரனுக்கு தாத்தனின் வரலாறு தெரியாது. நம்மை பெற்ற தகப்பனை, அவருடைய தகப்பனையே ஒரு இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் தான் மனிதர்களால் நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் என் அன்பு சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கோ இலங்கை தீவிலே பிறந்த ஒரு மனிதனை நூற்றி எட்டு ஆண்டுகள் கழித்து ஒருவர் இருவர் அல்ல, குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களும் கொண்டாடுகிறார்கள். நான் மீண்டும் மீண்டும் ஒரு செய்தியை சொல்லுகிறேன். தமிழ்நாட்டிலே இருக்கிற தமிழர்கள் அல்ல, உலகத்தில் சில நாடுகளுக்கு போகிற வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். அப்படி போன போது தமிழர்களினுடைய வீடுகளில் தங்கியிருக்கிறேன். உலகத்தில் பல நாடுகளில் ஈழத்திலே இருந்து, தமிழீழத்திலே இருந்து போன ஈழத் தமிழர்களினுடைய வீடுகளில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு தலைவனின் படம் இருக்கிறது என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் படம் மட்டும்தான். chennai தாண்டினால் கருணாநிதி யார் என்று எவனுக்கும் தெரியாது.
எவனுமே பேச மாட்டான், எவனுமே அவரை வணங்க மாட்டான், அவர் பெயர் நிற்காது என்பது தெளிவாக தெரிந்ததால் தான் நம் தகப்பன் செய்த வேலைக்கு மக்கள் அவரை கொண்டாட மாட்டார்கள், நாமாவது கொண்டாடி தொலைப்போம் என்று ஸ்டாலின் கழிவறை வரைக்கும் கருணாநிதியின் பெயரை வைத்துக் கொண்டு திரிகிறார். மக்கள் பணத்தை எடுத்து இப்பொழுதும் கருணாநிதியின் பெயரால் திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் என் அன்பு சொந்தங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், புரட்சி தலைவர் உருவாக்கி இயக்கத்திலே இருக்கிறவர்கள் என்பதிலே நாம் பெருமை கொள்ள வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்த மனிதன். இன்றைக்கு நாம் பேசுகிற போது எல்லாரும் அவரை குறிப்பிடுகிற போது முதல் சாதனையாக சொல்லுகிறார்களே, சத்துணவு தந்த சரித்திர நாயகன் என்று. சாதாரண விஷயம் இல்லை. நெல்லு சோற பார்க்கிறதே அரிதான காலத்துல பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு தலைவன் முடிவு செய்த பிறகு காலையிலும் சாப்பிடவில்லை, மதியமும் சாப்பிடவில்லை, பசியிலே இருக்கிற பிள்ளை படிக்க முடியுமா? படிக்க வேண்டும் என்றால் முதலில் அந்த குழந்தைகளின் பசியை தீர்க்க வேண்டும் என்கிற சிந்தனை ஒரு தலைவனுக்கு வந்ததென்றால் அந்த தலைவனை தானே மானுடம் கொண்டாடும், அந்த தலைவனை தானே மானுடம் தூக்கி சுமக்கும் வரலாற்று காலம் முழுவதும் கொண்டு வந்தார். தமிழ் சொல்லியது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அவ்வை சொன்னாள், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாலும் சரி பிள்ளைகளை படிக்க வச்சிருன்னு சொன்னான். பிச்சை எடுத்தாலும் சரி படிச்சிருடான்னு சொன்னான். படிச்சுட்டா போதும்டா வாழ்க்கை மாறிடும். பிச்சையிலே எடுத்தாலும் சரி படிப்பு வேணும்னு கேட்டான். ஆனா அவ்வை கூட என்னதான் சொன்னான்னா, பிச்சை எடுத்தாவது படினா ஒரே ஒரு தலைவன் தான் இந்த மண்ணிலே சொன்னான், என் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்றால் நான் தெருவிலே இறங்கி பிச்சை எடுக்கவும் தயாராக இருக்கிறேன், சத்துணவை கொண்டு வருவேன், என் பிள்ளைகளுக்கு சோறு போடுவேன். சோறு போட்டார், பசியாற்றினார். காலில் செருப்பு இல்லாமல் நடந்த பிள்ளைகள் அவர்கள் கால்கள் பட்ட துயரம் ஒரு தலைவனுக்கு மட்டும்தானே வலித்தது. அந்த குழந்தைகளுக்கு காலில் செருப்பு போட வேண்டும் என்று பள்ளிக்கூடங்களில் காலணிகளை கொண்டு வந்து கொடுத்தார். புரட்சி தலைவர் சாதித்து காட்டினார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கருணாநிதி சொல்லுவதை போல தமிழை வளர்த்தோம் தமிழை வளர்த்தோம் என்று திமுக காரன் சொல்லுவது பொய், பச்சை பொய். மொழிக்காக செய்தோம் மொழிக்காக செய்தோம் கருணாநிதி சொல்லுவார். அவர் செய்தது கனிமொழிக்காக, அவர் தமிழ் மொழிக்காக செய்தவர் அல்ல. தமிழ் மொழிக்கு செய்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். கெட்ட வாய்ப்பு என்னவென்றால் நாம் பேசாமல் விட்டு தொலைத்து விட்டோம். அதிமுக காரர்கள் நாம் செய்த சாதனைகளை சொல்லாமல் விட்டதனுடைய விளைவு. அவன் இன்றைக்கு பேசுகிறான், தமிழை வளர்த்தோம் தமிழை வளர்த்தோம். எங்கே வளர்த்தார் கருணாநிதி? நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு, இந்த பூமி பந்திலேயே ஐம்பதாயிரம் ஆண்டுகள் பாரிய வரலாற்று பெருமைக்குரிய தமிழ் மொழிக்கென்று ஒரே ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது. இந்த பல்கலைக்கழகத்தை கட்டி எழுப்பியவர் யார் தெரியுமா? தமிழ் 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 என்றே சொல்லி அரசியல் செய்து கொண்டிருந்த கருணாநிதி அல்ல. தஞ்சையிலே இருக்கிற தமிழ் பல்கலைக்கழகத்தை கட்டி எழுப்பியவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிதாமகன் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய காலத்திலே கொண்டு வந்தார் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் உருவானது. இன்றைக்கு இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டி, நம்முடைய வீட்டிலே இருக்கிற பிள்ளைகள் என்ஜினியரிங் படிக்கிறான்னு சொன்னா அந்த என்ஜினியரிங் படிக்கிறதுக்கான முதல் விதையை போட்ட தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
அன்னைக்கு தெரியாது, இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிற போகிற சக்தியாக என்ஜினியரிங் மாறப்போகிறது, பொறியியல் படித்தவன் தான் இந்த உலகை ஆளப்போகிறான் என்பது அன்றைக்கு தெரியாது. ஆனால் ஒரு தலைவன் தொலைநோக்கு சிந்தனையோடு சிந்தித்தான், நம் பிள்ளைகள் அதை படிக்க வேண்டும் என்று சிந்தித்தார். பொறியியல் கல்லூரிகளை கொண்டு வந்தார், அண்ணா பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்தார். இன்னைக்கு பூமி பந்து முழுவதும் என்ஜினியரிங் படிச்சுட்டு பல நாடுகளில் நம் பிள்ளைகள் வேலை செய்கிறார்கள் இல்லையா? அதற்கு விதை போட்ட தலைவன் புரட்சி தலைவர் என்பதால் அவர் இன்றைக்கும் நினைக்கப்படுகிறார், கொண்டாடப்படுகிறார். அப்ப நாம எடுத்துட்டு போக வேண்டியிருக்கு புரட்சி தலைவரை. நிறைய செய்திகளை நாம் இன்றைக்கும் கொண்டு போய் சொல்லணும். இப்ப ஒண்ணு வேண்டாங்கம்மா, இப்ப போன வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, இன்றைக்கு கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலின் ஆட்சி நடக்கிறது. ஸ்டாலினுடைய படம் ஒரு தெருவிலே ஒட்டி வைக்கப்பட்டிருக்கு, ஒரு பேனர்ல, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த வழியா போயிட்டு இருந்த ஒரு அம்மா நின்னு பார்த்துட்டு அந்த பேனர்ல இருக்கிற ஸ்டாலின் படத்து மேல கல்லை தூக்கி தூக்கி அடிக்குது. இந்த அம்மா யாரும் தெரியல, ஒரு எண்பது வயது இருக்கும் அந்த அம்மா. இனி அந்த அம்மாவுக்கு என்ன வருத்தம்னு நமக்கு தெரியல. பேரம்பேத்திக்கு லேப்டாப் கொடுக்கலங்கிற வருத்தமோ, இல்ல நமக்கு ஓஏபி கொடுக்கலங்கிற வருத்தமோ, இல்ல பொங்கலுக்கு பத்து பைசா கூட கொடுக்காத பயனற்றவர்களின் ஆட்சி எதற்குன்னு நினைத்தாங்களோ, என்ன அந்த அம்மாவின் பிரச்சனையும் தெரியல. கல்லை எடுத்து அடிக்கிறாங்க ஸ்டாலின் படத்தை. இதையே பேருந்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒருவர் படமாக எடுத்து வீடியோவாக எடுத்து சமூக வலைதளத்திலே போட்டு விடுகிறார். ஒரு நல்ல அரசன், ஒரு நல்ல ஆட்சியாளன் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பான்? வாழ்க்கையின் அந்திம காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பாட்டி, ஒரு மூதாட்டி நம் ஆட்சி மீது இவ்வளவு கோபப்படுகிறாரே, அவ்வளவு கேவலமாகவா நாம் ஆட்சி நடத்துகிறோம், அதை மாற்ற வேண்டும் என்றல்லவா நினைத்திருப்பான். ஆனால் ஸ்டாலின் என்ன செய்தார் தெரியுமா? அந்த படத்தை எடுத்து வீடியோ போட்டான் பாருங்க, அவன் கைது செய்தான். அதை ஷேர் செய்த காரணத்திற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங் நிர்வாகிகளை கைது செய்தான். அந்த எண்பது வயசு பாட்டியை தேடுறதுக்கு தனிப்படை போட்டான். ஸ்காட்லாந்துக்கு நிகரான tamilnadu காவல்துறை கல் வீசிய எண்பது வயது பாட்டியை தேடிக்கொண்டிருக்கிறது, தனிப்படை போட்டு தேடுகிறது. இந்த ஆட்சியினுடைய லட்சணம் என்றால் எவன் ஒருவனும் நம்மை விமர்சிக்க கூடாது, எவன் ஒருவன் நம்மை விமர்சித்தாலும் அவனை அழித்து விட வேண்டும் என்கிற சிந்தனை இருக்கிற அரசியல் தலைவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மண்ணிலே நின்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தமிழ்நாட்டிலே ஒரு தலைவன் வாழ்ந்தான். அந்த தலைவரை பற்றி கவியரசர் கண்ணதாசன் தமிழ் தந்த கொடை, இன்னும் ஆயிரம் ஆண்டுகளானாலும் இந்த பூமி பந்து மறந்துவிட முடியாத கவிஞன். அந்த கவிஞன் கருணாநிதியோடு சேர்ந்து கொண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆரை விமர்சித்ததுண்டு. அவர் விமர்சித்து எழுதியிருக்கிறார், விமர்சித்து பேசியிருக்கிறார் முதலமைச்சர் ஆன பிறகும். அப்போ ஒரு நாள் புரட்சி தலைவர் கண்ணதாசனை கூட்டி வாருங்கள் என்று சொல்லுகிறார். கண்ணதாசன் அவர்களை போய் தேடுகிறார்கள். அவர் அவருடைய மகனினுடைய திருமணத்திற்கு பத்திரிகை கொடுப்பதற்காக எங்கோ இருக்கிறார். அன்றைக்கு அலைபேசிகள் இல்லை, பிடிக்க முடியவில்லை. அப்புறம் ரெண்டு நாள் தேடி பிடிச்சிட்டாங்க. கண்ணதாசன் பதறி போய் வருகிறார். முதலமைச்சர் அழைக்கிறாரே, என்னவாக இருக்கும்? அவரை பற்றி வேறு நாம் என்னென்னமோ பேசி வச்சிருக்கோம், எழுதி வச்சிருக்கோம். நேரா வந்த உடனே கவியரசர் கண்ணதாசனை பார்த்து விட்டு சொன்னாராம் புரட்சி தலைவர், உங்களிடம் ஒன்று சொல்ல போகிறேன், அதற்கு சரி என்கிற உங்களுடைய ஒப்புதல் மட்டும்தான் எனக்கு தேவை, வேறு எதுவும் பேசக்கூடாது. என்ன சொல்லுங்கள்? உங்களை தமிழ்நாட்டினுடைய அரசவை கவிஞராக நியமிப்பதாக முடிவு செய்திருக்கிறேன் என்று சொன்னாராம். பல பேரை கண்ணீர் விட வைத்தவர் கவியரசர். சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, நாளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா என்று சொல்லி பல பேரை கண்ணீர் விட வைத்த கண்ணதாசன் கண்ணீர் விட்டு அழுது கொண்டே புரட்சி தலைவர் முன்னால் நின்றாராம். இவ்வளவு விமர்சித்திருக்கிறேனே உங்களை, எனக்கு இந்த இடத்தை கொடுக்கிறீர்களே, நாளை நான் மரணித்து போய்விட்டால் எனக்கு அரசு மரியாதையோடல்லவா அடக்கம் நடைபெறும், இது ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் நிலை வருகிற புகழை எனக்கு கொடுத்து விட்டீர்களே என்று சொல்லி அந்த தலைவனிடம் கண்ணீர் விட்டிருக்கிறார். அதே போல சில காலத்துக்கு பிறகு அமெரிக்கா போனார், கவியரசர் மறைந்தார். அவருடைய உடலை கொண்டு வருகிறார்கள். அரச மரியாதையோடு புரட்சி தலைவருடைய காலத்திலே தான் அவர் அடக்கம் செய்யப்படுகிறார். அந்த நேரத்திலே அவருடைய உடல் கிடத்தி வைக்கப்பட்டிருந்ததாம். ஒரு தலைவனுக்குள்ளே இருக்கிற செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தலைவன் என்பவன் எவ்வளவு ஈரம் மிகுந்த நெஞ்சோடு இருக்க வேண்டும் என்பதற்கு சொல்லுகிறேன். முதலமைச்சர் வந்து நிற்கிறார், அவருடைய பூத உடல் வைக்கப்பட்டிருக்கிறது, கண்ணதாசனினுடைய பூத உடல். அவருடைய தலை எப்பொழுதும் போல சமதளத்திலே படுக்க வைக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக வண்டி மீது ஏறிய முதலமைச்சர் அந்த தலையை கொஞ்சம் தூக்கி வைத்து இந்த கவியரசனை அவன் கடைசி முறையாக தமிழ் மக்கள் தரிசிக்கட்டும் என்று சொல்லி அவரே மேலே ஏறி தலையை வைத்து ஊர்வலம் புறப்பட்டதாக வரலாறு பதிவு செய்கிறது. என் அன்பு சொந்தங்களே, தன் மீது கல்லெறிந்தவர்களையும் அரவணைத்துக் கொண்ட தலைவன் புரட்சி தலைவர். கல்லெறிந்தவர் எண்பது வயது பாட்டியாக இருந்தாலும் தனிப்படை போட்டு தேடுகிற தற்குறிகளின் ஆட்சியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கொண்டு நாம் அவரை பற்றி பேசுவதும், அவரை இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களிடம் சொன்னால் இப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்தார்களா என்று அந்த இளைஞர்கள் இன்றைக்கு ஆச்சரியப்படுவார்கள். அப்படியான மனிதர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்தார்கள். அவர்கள் கண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சில செய்திகளை நான் உங்களுக்கு நேரத்தில், எனக்கும் அதே பிரச்சனை தான், நானும் ரொம்ப நேரம் எடுக்க மாட்டேன். இல்ல இல்ல இந்த பணியினால் நான் ஒரு சில செய்திகளை உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம பேச வேண்டிய செய்திகளாக இருக்கிறது. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி அதிகாரம், எனக்கு முன்னால் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் குறிப்பிட்டதை போல இந்த நாட்டை கஞ்சா காடாக மாற்றி இருக்கிறது. போதைப் பொருட்களினுடைய வேட்டைக்காடாக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க போதைப் பொருள் விநியோகம். இதை எதிர்த்து கேட்கிறவர்கள் வேட்டையாடப்படுகிறார்கள். நான் உங்களுக்கு ரெண்டு செய்திகளை சொல்லுகிறேன். திமுகவை சேர்ந்த கவுன்சிலரினுடைய கணவர் கஞ்சா விற்கிறார், கல்லூரி முன்னால் பள்ளி மாணவர்களுக்கு கஞ்சா விநியோகம் செய்கிறார் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி செயலாளராக சேலத்திலே பணியாற்றிய சண்முகம் என்கிற நம்முடைய சொந்தம் அவர் கொண்டு போய் காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கிறார். கஞ்சா விற்கிறவன் யார்? திமுக கவுன்சிலரினுடைய கணவன். புகார் கொடுத்தோன்னு என்ன நடந்திருக்கணும்? எவன் கஞ்சா விற்கிறானோ அவனை கைது செய்திருக்க வேண்டும் இல்லையா? இந்த இளைஞர்களை பாதுகாத்திருக்க வேண்டும் இல்லையா? என்ன செய்தான் தெரியுமா? அறுபது வயதான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பகுதி செயலாளரை புகார் கொடுத்தவரை நடுத்தெருவிலே வைத்து வெட்டி சாய்த்திருக்கிறான்.
நம்மை போலவே கரைவேட்டி கட்டியவர், நம்மை போலவே இந்த கொடியை தூக்கி சுமந்தவர், நம்மை போலவே இந்த இயக்கத்திற்கு பாடுபட்டவன், நம்மை போலவே புரட்சி தலைவரின் புரட்சி தலைவியின் புகழ்வாடிய மகன் இன்றைக்கு மண்ணிலே வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறான். எதற்காக செத்தான்? இந்த நாட்டிலே கஞ்சாவால் நம்முடைய பிள்ளைகள் நாசமாக்கப்படுகிறார்களே, இதை தடுக்க வேண்டும் என்பதற்காக செத்தான். நம் தோழன் செத்து விழுந்திருக்கிறான். அவனுக்கு புரட்சி தலைவரின் பிறந்த நாள் விழாவிலே வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். நான் சொல்லுகிறேன், என் அன்பு சொந்தங்களே, கஞ்சா விற்கிறான் திமுக காரன், அதை தடுப்பதற்கு செத்து விழுகிறான் அதிமுக காரன். யாரை இந்த மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும்? யார் கையில் இந்த நாட்டில் அதிகாரம் இருக்க வேண்டும்? இதை யானை நம்ம இளைஞர்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. முந்தா நாளுங்க, முந்தா நாள் புதுக்கோட்டையில ஜவஹர் அலின்னு சொல்லி நம்முடைய பொறுப்பாளர், அவரை லாரி வச்சு அடிச்சு அதிமுக பொறுப்பாளர் கொன்னுட்டான். ஏண்டா கொன்ன? என்ன செய்தார்? பாலியல் முறைகேடு செய்தாரா? கஞ்சா விற்றாரா? கள்ளச்சாராயம் விற்றாரா? இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறீங்கடா, மணலை மலையை இப்படி வெட்டி வெட்டி கொண்டு போறீங்கடா. டேய், எது வேணாலும் மீண்டும் கிடைச்சிருண்டா, மலையை இப்படி வெட்டுறீங்களேடா, அந்த மலை மீண்டும் கிடைக்குமாடா? மலைகள் இல்லை என்று சொன்னால் மழை இல்லைடா, இந்த உலகம் பாலைவனமாக மாறி போகும்டா, அதை தடுக்கணும்டான்னு சொல்லி அதற்காக போராடியவரை அதற்காக போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு. வெட்டி சாய்த்தான், கொண்டு போய் இன்னைக்கு லாரி அடிச்சு கொண்டிருக்கிறான். நான் சொல்லுகிறேன், எங்களுடைய பகுதி செயலாளர் அறுபது வயதானவரை அவன் வெட்டி படுகொலை செய்யலாம். எங்களுடைய ஜவஹர் அலி என்கிற எங்களுடைய பொறுப்பாளரை இன்றைக்கு அவன் கொலை செய்யலாம். ஆனால் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் நெஞ்சத்திலே நீங்கள் உங்கள் நாடி நரம்பில் நெஞ்சத்தில் ஏற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய கழகத்தினுடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய போராளிகள் இங்கே இருக்கிறார்கள். நான் அவர்களிடம் சொல்லுகிறேன், இருபத்தி ஆறிலே ஆட்சி மாற்றம் சத்தியமாக நடைபெறும். கழகத்தின் கொடி மீண்டும் பறக்கும். அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரனை தொட்டு பார்த்தால் என்ன நடக்கும் என்பதை நாம் திருப்பி காட்ட வேண்டும். அதற்கான வேலையை செய்ய வேண்டும். கடைசி நாள் வரை கழிவிங்க வைக்க வேண்டும். அதை செய்வதற்கு கழகம் தயாராக வேண்டும். எவ்வளவு தைரியமா தப்பு பண்றானுங்க நாட்டுல திமுக காரன். இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கிறேன் இல்லையா, சொல்ல முடியாது. இருபத்தாறு வர்றதுக்குள்ள எங்கள சில பேருக்கு வீர வணக்கம் போட வேண்டி வந்தால் வரும். உண்மையை தான் சொல்றேன், சத்தியத்தை தான் சொல்றேன். இதே கோயம்புத்தூர்ல எனக்கு முன்னாடி அண்ணன் அழகா சொன்னாங்க, எவ்வளவு டாஸ்மாக்ல எவ்வளவு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு. அண்ணன் மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்கள் மிக தெளிவாக பேசினாங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், டாஸ்மாக்குள்ள நடக்கிற அயோக்கியத்தனம் ஒரு பக்கம், இந்த டாஸ்மாக்ல இருக்கிற பார்களை எடுத்திருக்கிறா இல்லைங்களா டெண்டர்ல, அவனுக்கு நடக்கிற ஐயோ பாவம் அது அதை விட கொடுமை. மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்குறான். ஒவ்வொரு பார்ல இருந்தும் மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கணும், இது கட்டாயம். ரவுடி கும்பலை வைத்து இன்றைக்கு அவன் வாங்குகிறான். செந்தில் பாலாஜி, நீ வேணா இந்த விளையாட்டு காட்டுறதெல்லாம் வேற எங்காவது காட்டலாம். நீ எங்கிருந்து கிளம்பி வந்தாயோ அதற்கு முன்பே அங்கிருந்து கிளம்பி வந்தவர்கள் தான் இங்கும் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த விளையாட்டு வேலைகளை எல்லாம் எங்களிடம் காட்டக்கூடாது. காலம் மாறும், காட்சிகள் மாறும், திருப்பி அடிக்கிற நேரம் வரும், ஓடி ஒளிவதற்கிடம் இல்லாமல் மாட்டிக்கொள்ளுவாய். யார் அந்த சார் என்று நாங்கள் எழுப்பிய அந்த முழக்கம் தமிழ்நாட்டை இன்றைக்கு எட்டு திக்கிலும் பட்டெதிரொலிப்பதைப் போல யார் அந்த ஈஸ்வரமூர்த்தி என்கிற முழக்கத்தை அதிமுக காரன் வைப்பதற்கு அதிக நேரம் ஆகிவிடாது. வெப்பம் நீ நினைச்சிட்டு இருக்கிற இந்த காசு வாங்குறது கோயம்புத்தூருக்குள்ள இருந்து மட்டுங்க பார்ல இந்த ரெண்டு லட்சம் ரூபா வாங்குறதுல முந்நூறு ரூபாய் இருக்குது. இந்த ஒரு வருஷம் தேர்தல் வர்றதுக்குள்ள கோயம்புத்தூர்ல இருந்து மட்டும் நூத்தி இருபது கோடி ரூபாய் வசூல் பண்ண போறான். இவன் ஓட்டுக்கு எத்தனை ரூபா கொடுப்பான்னு யோசிச்சு பாருங்க. நான் கேட்கிறேன், அன்பு அன்பிற்குரிய காவல்துறை நண்பர்களுக்கு தெரியாதா இவன் பண்ணிட்டு இருக்கிற அட்டகாசம்? இவன் குண்டர்களை வைத்து ஒரு ரவுடிசத்தை கோயம்புத்தூரிலே கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறான் என்பது காவல்துறைக்கு தெரியாதா? தெரியும். ஏன் வாய் மூடி மௌனிச்சிருக்கிறீங்க? வேற வழி இல்லை. அடிமைகளிலும் அடிமைகளாக காவல்துறை மாற்றப்பட்டு கிடக்கிறது. ஒண்ணும் பேச முடியாது. இதோ எனக்கு முன்னாடி பேசினாங்க பாருங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள. அம்மா chennai யில அண்ணா பல்கலைக்கழகம்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்குங்க. அது சாதாரண கல்லூரி இல்லைங்க, நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரியான கல்லூரி இல்லை. tamilnadu முழுவதும் நல்லா படிக்கிற பிள்ளைகள் மட்டும்தான் அண்ணா யூனிவர்சிட்டியில இடம்பெற முடியும். அப்படி தரமான பிள்ளைகள் படித்து நல்ல மதிப்பெண் பெற்று அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு போகிறார்கள். tamilnadu முழுவதும் இருக்கிற தாயும் தகப்பனும் நம்ம குழந்தையை அனுப்புறோம், அந்த குழந்தை படிச்சு வந்து நாளைக்கு நம்முடைய வாழ்க்கையை மாத்திரும், பாதுகாப்பா இருக்கு அந்த குழந்தைன்னு நினைச்சு அங்க அனுப்பி விடுறான். உண்மைங்களா இல்லையா? அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே அந்த பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவிக்கு ஒரு அயோக்கிய நாய் பாலியல் வன்கொடுமை நடத்துகிறான். கேட்டா இந்த கவர்மெண்ட் சொல்லுது சிசிடிவி கேமரா வேலை செய்யல, அங்க இருக்கிற காவல்துறை இல்ல, உள்ளுக்குள்ளே எப்படி நுழைந்தான் தெரியல. அவன் பேசுகிற போது அந்த குழந்தையை, அந்த பெண்ணை சித்திரவதை செய்து கொண்டிருந்த அந்த நேரத்திலே அவனுடைய போனுக்கு வருது, அழைப்பு வருது. அந்த அழைப்பு எடுத்து பேசுறான். சார், அந்த பொண்ணை இப்ப நான் கூட தான் அந்த பொண்ணை வச்சிருக்கிறேன் சொல்லிட்டு போனை வச்சுட்டு சொல்றான், நீ இன்னொரு சாரோடு இருக்கணும்னு. அந்த பிள்ளையை, நம் வீட்டு பிள்ளையை இந்த நாய் சித்திரவதை செய்திருக்கிறான். என் அன்பு சொந்தங்களே, அப்படி ஒரு சாரே இல்லைன்னு இந்த நாட்டின் முதலமைச்சர் சொல்லுகிறார் என்றால் எள் முனையளவு நேரமும் இந்த ஆட்சி இருக்கக்கூடாத அளவிலே தூக்கி எறியப்பட வேண்டியவர்களினுடைய ஆட்சி நடக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பரா நடந்துச்சு? நாங்க இன்னைக்கு கேட்கிறோம், யார் அந்த சார்னு தானே கேட்கிறோம். எங்க அண்ணங்க கருப்பு சட்டை போட்டு போனாங்க சட்டமன்றத்துக்குள்ள. அது என்னடா கருப்பு சட்டை போட்டு போனா உங்க கேமரா எதுவும் வேலை செய்ய மாட்டேங்குது? வெள்ளை சட்டை எடுக்கிற கேமரா கருப்பு சட்டை போட்டு உட்கார்ந்தா வேலை செய்ய மாட்டேங்குது. நாங்கள் இன்றைக்கு கேட்கிற இந்த கேள்வி, நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க யாரோ ஒரு மாணவிக்கு எங்கேயோ நடந்த அபியூஸ் நினைக்காதீங்க.
இவனுடைய ஆட்சி தொடர்ந்தால் நாளைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற நம்ம பிள்ளைக்கு நடக்கும். இவனுடைய ஆட்சி தொடர்ந்தால் நாளைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற நம்ம பையன் கஞ்சாவுக்கு அடிமைப்படுத்தப்படுவான். பக்கத்து வீட்டு கூரைதான பத்தி எரியட்டும் விட்டலாம்னு நினைச்சிடாதீங்க. நம்ம வீட்டு கூரைக்கு பிட்டு அப்படி பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது. அன்பான மக்கள் யோசிக்கணும், ஏன் நான் பேச மாட்டேங்கிறீங்க? யார் அந்த குற்றவாளின்னு சொல்லுங்கடா. இவ்வளவு சித்திரவதை பண்ணுவேன், இவனால் இன்னும் எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு காலையில் செய்தி, இன்றைக்கு காலையில உயர் நீதிமன்றம் இந்த tamilnadu போலீஸ் விசாரிச்சா இதுல உண்மை வெளிவராது. என்ன செய்யணும்? இந்த கமிஷனர் அருண் என்று ஒருத்தர் இருக்கிறார் chennai யில, அவர் தலைமையில இருக்கிற அந்த போலீஸ் விசாரிச்சா உண்மை வராது. ஏன்? ஏன்னா கமிஷனர் அமைச்சர்களை பாதுகாப்பதிலே தான் துணையாக இருக்கிறார். இதுல எங்களை வேற மிரட்டுறாங்க. விவாதங்கள்ல உட்கார்ந்து பேசிட்டு வரையில கமிஷனர் எப்படி நீ பேட்டி கொடுத்தாருன்னு கேட்டா, விவாதத்தில் உட்கார்ந்துட்டு இருந்த ஒரு கூட்டணி கட்சிக்காரர் வெளியே வந்து என்கிட்ட சொல்றார், பாத்துக்கோ எதுக்கும் கல்யாண சுந்தரம் கமிஷனர் அவர் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, என்றா பண்ணிடுவே, அட என்ன பண்ணி போடுவே, டேஞ்சரான ஆள்னா நானும் ஸ்மக்லிங் பண்ணலையே, நான் என்னத்துக்கு பயந்துக்கோனேன். அப்ப காவல்துறை அதிகாரிகள் சாதாரண மக்களை, சாதாரணமாக போராடு களம் வருகிற இளைஞர்களை எதிர்த்து அவனை அடக்குவதற்கு காவல்துறை பயன்படுகிறது. ஆனால் பாலியல் வன்கொடுமை செய்கிறவனை எல்லாம் சாதாரணமாக விட்டிருக்கிறாய். நீதிமன்றம் போட்ட குழு இன்றைக்கு ஆய்வு செய்துவிட்டு பேப்பர்ல நியூஸ் வந்திருக்கு. இன்னைக்கு இவனால் பாதிக்கப்பட்ட இன்னும் மூன்று பெண்கள் யார் என்பதை தேடிக்கொண்டிருக்கிறோம், விசாரித்துக் கொண்டிருக்கிறோம். இதைத்தானடா எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar சட்டமன்றத்திலே சொன்னார். இவன் ஒரு குற்றவாளி அல்ல, இந்த குற்றவாளிக்கு பின்னால் அரசியல் தொடர்பு இருக்கிறது. இவன் சொன்ன சார் யார் என்று நாங்கள் கேட்டோம். அன்றைக்கு தெரியவே தெரியாது என்று சொன்னான். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன சொன்னான்? அந்த குற்றத்தை செய்தவன் திமுக காரன் அல்ல, திமுக அனுதாபி. திமுக அனுதாபி அதை செய்கிறான் என்றால் பின்னாடி இருக்கிற திமுக காரன் என்னென்ன செய்திருப்பான்? அன்பான பெரியவங்க நீங்க தான் யோசிச்சு பார்க்கணும். இவன் நம்மளை பார்த்து கேட்கிற அண்ணன் கூட குறிப்பிட்டு சொன்னாங்க, இங்க இருக்கிற நம்முடைய சபாநாயகர் குறித்தெல்லாம் tamilnadu சட்டமன்றத்தில் இருக்கிற சபாநாயகர் உண்மையிலேயே சொல்லுகிறேன், தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற வரலாற்றில் கருப்பு பக்கங்கள் இப்பொழுது எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சபாநாயகர் உட்கார்ந்து இருக்கிறாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் எந்திரிச்சு கேட்கிறாரு, நம்ம அண்ணன் எடப்பாடி என்ன கேட்கிறாரு, யார் அந்த சார் மரியாதையா சொல்லு, நம்ம வீட்டுக்குள்ள பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த குற்றவாளியை கட்டாயம் தண்டிக்கணும் கேட்கிறார். ஸ்டாலின் வந்து என்ன தெரியுங்களா பதில் சொல்றீங்க, வந்து புதுசா சொல்றீங்க, அப்படி கேட்டா நாங்க நிறைய சாரை பத்தி கேட்போம். கேளு, எது கேட்கிற? ஆட்சி அதிகாரமே உங்க கையில தான் இருக்கு, அரெஸ்ட் பண்ணி போடு. எது கேட்கிற சார் யாருன்னு? அடுத்தவங்க சொன்னார், பொள்ளாச்சி என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த முறை நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் நல்லா லாக் பண்ணிட்டாங்க, சொல்லு என்ன நடந்துச்சுட்டாங்க. இல்ல அங்க பாதிக்கப்பட்ட பொண்ணு போய் வழக்கு கொடுத்து பன்னெண்டு நாள் கழிச்சு தான் எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? உடனே நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் edapadiyar எழுந்து சொன்னார், அவர் என்றைக்கு புகார் கொடுக்கப்பட்டதோ அன்றைய தினமே எஃப்ஐஆர் போடப்பட்டது. இதை நிரூபிக்க தயாராக இருக்கிறோம். சபாநாயகரை வழக்கை ஏற்பாரான்னு கேட்கிறார். சபாநாயகர் வழக்கை ஏற்றுக்கொள்கிறார். நம்ம எடுத்து கொண்டு போய் கொடுக்கிறோம். நம்ம அண்ணன் புரட்சி தமிழர் edapadiyar அவருடைய உத்தரவின் பேரிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எடுத்து கொண்டு போய் கொடுக்கிறாங்க. பொள்ளாச்சி பிரச்சனையில என்னைக்கு புகார் வந்ததோ அன்றைய தினமே எஃப்ஐஆர் போடப்பட்டதற்கான சாட்சியை கொடுத்து விட்டோம். சபாநாயகர் என்ன செய்திருக்க வேண்டும்? முதலமைச்சர் சொன்னது பொய் என்று அறிவித்திருக்க வேண்டும் இல்லையா? என்ன தெரியுமா செய்தார்? புகார் கொடுத்த அன்றைக்கே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது உண்மைதான், ஆனால் சம்பவம் நடந்து பன்னிரண்டு நாட்கள் ஆகிவிட்டது, எனவே முதலமைச்சர் சொன்னது உண்மை என்று சொன்னார். நான் சொல்லுகிறேன், அப்பாவு அவர்களே, நானும் மரணித்து போவேன், நீங்களும் மரணித்து போவீர்கள், நம் காலமெல்லாம் முடிந்துவிடும், நாம் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கை முடிந்து போய்விடும். இன்னும் ஐநூறு ஆண்டுகள் கழித்து எவனாவது ஒருவன் வந்து தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற வரலாற்றை எடுத்து படித்தான் என்றால் உங்கள் முகத்தில் காரி உமிழ்வான். வரலாறு உங்களை மோசடிக்காரர் பட்டியலிலே கொண்டு போய் சேர்க்கும். வரலாற்று பிழை செய்கிறீர்கள். எதிர்கட்சியை பேச விட மாட்டாங்க, ஆளுங்கட்சிக்காரன் தான் பேசிட்டு இருக்கணும். வெள்ளச்சட்டை போட்டு ஆளுங்கட்சி உட்கார்ந்து எதையோ ஒண்ணு பேசிட்டு இருக்கோம். நம்முடைய உறுப்பினர்கள் இன்றைக்கு போராடுகிறார்கள். நம்முடைய உறுப்பினர்களினுடைய பேச்சுக்கள் அனல் தெரிக்கின்றன. தமிழ்நாட்டு மக்களினுடைய பிரச்சனைகளை நாம் தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். என் அன்பான சொந்தங்களுக்கு நாம் இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு நாம் கேட்கிற யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான விடை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என் அன்பு சொந்தங்களே, யார் அந்த சார் என்பது ஸ்டாலினுக்கு தெரியும். யார் அந்த சார் என்பது எங்களுக்கும் தெரியும். யார் அந்த சார் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். அதிமுக காரன் பேசுவான், விட்டு விட்டு போய்விடுவான் என்று கனவு கூட காணக்கூடாது. நிச்சயமாக திருப்பி கொடுப்போம். இந்த குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னால் நிறுத்துவோம். புரட்சி தமிழர் edapadiyar அவர்களின் ஆட்சி அமைந்தவுடன் இவர்கள் அத்தனை பேரும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தி தண்டிக்கப்படுவார்கள். அதிலே மாட்டுகிற அமைச்சர்கள் எத்தனை பேரோ, அதிகாரிகள் எத்தனை பேரோ என்பதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அன்பான சொந்தங்களுக்கு நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். புரட்சி தலைவர் அவர்களினுடைய நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிற இந்த நேரத்தில் அந்த வரலாற்று நாயகனினுடைய பிறந்த நாள் விழாவில் உறுதியேற்று கலைவோம். நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாள் விழாவை வேண்டுமானால் நாம் ஸ்டாலினின் ஆட்சியிலே கொண்டாடலாம். நூற்றி பத்தாவது பிறந்த நாள் விழாவை புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்களின் நூற்றி ஆட்சியிலே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே நாம் கட்டாயம் கொண்டாடுவோம். நம்பிக்கையோடு நில்லுங்கள். இரட்டை இலைகள் மீண்டும் துளிர்க்கும், நம் கொடி மீண்டும் பறக்கும், நாளை ஆட்சி நமதாகும், நம் மக்களை நாம் பாதுகாப்போம். வாழ்த்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.